பெற்றோர்கள் தங்களின் பெண் குழந்தைகள் தமிழ் கலாச்சாரத்தோடு வளர்க்க வேண்டும் என பூம்பொழில் பாவையர் உலக அமைப்பின் நிறுவனர் ரேவதி ராதாகிருஷ்ணன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த பூம்பொழில் பாவையர் உலக அமைப்பின் நிறுவனர் ரேவதி ராதாகிருஷ்ணன், தற்காலத்தில் பெண்கள் நாகரிகம் என்ற பெயரில் மிகவும் ஆபாசமாக உடை அணிவதாகவும், அதை தங்களின் சுதந்திரம் என்று கூறிக்கொள்வது கலாச்சார சீர்கேட்டுக்கு வழிவகுக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் மகாகவி பாரதியார் உள்ளிட்டோர் பெண்களின் சுதந்திரத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டது இதுபோன்ற ஆபாசத்திற்காக அல்ல என்றும், தங்களின் சமூக மற்றும் குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து ஒரு குடும்பமாக வாழும் வகையில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பொறுப்புடன் வளர்க்க வேண்டும் என்றும் ரேவதி ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டார்.
நான் ரேவதி ராதாகிருஷ்ணன், பூம்பொழில் பாவையர் உலகங்கிற ஒரு பெண்கள் அமைப்பை நடத்திட்டு இருக்கேன். அந்த அமைப்புலேருந்து தினப்படி என்ன செய்தித்தாளில் வர்ற கருத்துக்களோ இல்லை பதிவுகளோ ஏதாவது என்னை பாதிச்சுன்னா அது இன்றைய தகவல்னு தினைக்கும் ஒரு பதிவு போட்டுட்ருப்பேன். அதில் சமீபமாக நான் பார்த்துட்ருக்கிறது வந்து பெண்கள் கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம்னால அது பெண்களுடைய இதாக தான் மாறி போயிடுது, பண்பாட்டு முறையை தான் மாறி போயிடுது. நம்ம அதை தான் நம்ம மனசில் வைப்போம். தமிழ் கலாச்சாரங்கிறது பெண்களால் ஏற்பட்ட ஒரு நடைமுறை. தமிழ் கலாச்சாரத்துக்கு பெண்கள் அவங்கவுங்க நடை உடை பாவனையோடு வீட்டில் அடக்கமாக இருந்ததுனால ஆண்கள் வந்து தமிழ் கலாச்சாரம் பண்பாடுங்கிறது இன்னைய வரையும் அழியாமல் காப்பாற்றிட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம கலாச்சாரங்கிறது. வள்ளுவரே எத்தனையோ வருஷத்துக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினாங்க. அன்னைக்கே என்ன பெண்ணின் பெருத்தக்க யாவுல கற்பெனும் திண்மை உண்டாக பெறின் அப்படி தான் எழுதினானே தவிர பெண்ணை முன்னிறுத்தி தான் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரங்கள் எல்லாமே இருக்குது. அந்த விதத்தில் எனக்கு கொஞ்சம் இப்போ இடையூறாக தெரியறது என்னென்னா, பெண்களுக்கு படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, எல்லா சுதந்திரமும் வந்துருச்சு, பேச்சு சுதந்திரம், நடை உடை பாவனை சுதந்திரம், எல்லா சுதந்திரமும் வந்துருச்சு. அதெல்லாம் அங்கீகரிக்க வேண்டிய ஒன்று தான். ஏன்னா நேற்று வந்து இதுக்காக தான் பெண் அடிமைத்தனத்துக்கு தான் பாரதியெல்லாம் குரல் கொடுத்தாரு. அது வந்து நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல விதத்தில். ஆனால் அந்த நல்ல விதமாக கிடைச்ச அந்த சுதந்திரத்தை, அந்த கலாச்சார ஒழுக்கத்தை நம்ம நடைமுறைப்படுத்தினாதான் எதிர்கால தலைமுறையும் நம்மளை பார்த்து, இன்றைக்கி இருக்கிறவங்கள பார்த்து எதிர்கால தலைமுறை அதை கற்றுக்கும். அந்த விதத்தில் இன்றைக்கி பார்த்துட்டு இருந்தால் நவநாரிக பெண்மணிங்கிறது இவங்களோட உடை உடுத்துறதும் இவங்களுடைய சமைக்கவே தெரியாது. இன்றைக்கி எல்லார் வீட்டு சமையலறையும் ஹாலுக்கு வந்துருச்சு. ஏன்னா சமையலறைங்கிறது ஒரு மைக்ரோ அவனும் ஒரு ஃப்ரிட்ஜு இருந்தால் போதும். ஏன்னா வாங்கி செப்டோவில் வாங்குறாங்க, அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறாங்க, தேவையானப்போ மைக்ரோ அவனில் வச்சு சுட வச்சுக்கிறாங்க. அதில் வந்து ஒரு டிவியில் கூட இன்றைக்கி டாக் ஷோ நடக்கும்போது பார்த்தேன், ஒரு காஃபியை கூட ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றது, வெந்நீரை கூட ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றதுங்கிறது பெண்ணை பற்ற அம்மாங்க வந்து அதை ஒரு பெருமையாக சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு ஒன்றுமே செய்ய தெரியாது. ஆனால் நம்ம இதில் வந்து பெரும் இதில் இருக்கிறவங்க, பெரும் ஒரு புகழ்மிக்கவங்களும் சரி, வேலை வாய்ப்பில் இருக்க நடிகைங்கள்லாம் பெரும் புகழில் இருக்காங்க, பெரும் பண வரவு இருக்குது. அரசியல்வாதிங்க வீட்டிலலாம் அவங்க சமைக்கிறத பெருமையாக சொல்கிறாங்க. ஆனால் சாதாரணமாக ஒரு ரெண்டு எழுத்து படிச்சுட்டு ஒரு வேலைக்கு ஒரு கம்பெனிக்கு போனோடனே என் பொண்ணுக்கு வந்து காப்பி வைக்க தெரியாது, என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாது, பையனுக்கு ஈடாக என் பொண்ணு சம்பாதிக்குது இல்லை, அப்போ அவன் பாதி வேலை பார்க்கணும். பிள்ளைங்க டாய்லெட் போட்டால் அவன் வந்து கழுவி விடணும், நான் வந்து தோசை சுட்டா அவன் தோசை கல்லை கழுவி கொடுக்கணும். இதெல்லாம் என்ன கலாச்சாரம்? இது பேர் தமிழ் கலாச்சாரமா? எனக்கு அதை கேட்கவே அதிர்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் ஒரு தமிழ் கலாச்சாரம்னு சொல்லிட்டு இருந்தா நாளைக்கு முன்னே நாட்டில் வந்து தமிழ் கலாச்சாரம்னு என்ன? அப்போ வெளிநாட்டு மோகத்துக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? தமிழ் கலாச்சாரம் நம்ம எதை பேச போகிறோம்? உடையெல்லாம் தான் வெளிநாட்டில் வந்து அவன் அவன் சட்பவெப்ப நிலைக்கு தகுந்தாப்புல ஜீன்ஸ் போட்டோம் பனியனும் போட்டு போனான்னா, இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே அதை போட்டு அதுதான் நாகரிகங்க. சரி, நேற்று வரையும் புடவை கட்டிட்டு அது எங்களுக்கு வசதியாக இல்லைன்னு சுடிதாருக்கு மாறினீங்க, அதை எல்லாருமே ஒத்துக்கிட்டது தான். இன்றைக்கி இது வந்து இடை தெரிகிற மாதிரி ஒரு பனியனை போட்டுக்கிறது, ஒரு கீஞ்ச பேண்ட்டை போட்டுக்கிறது, அதெல்லாம் தான் நாகரிகங்கிறது. உடை நாகரிகம் தான் தமிழ் கலாச்சாரமா? இல்லை சமைக்கவே தெரியாதுங்கிறது தான் தமிழ் கலாச்சாரமா? அதுவும் தவிர அந்த டாக் ஷோவில் பார்த்தேன், மாமியார் தின்னே திக்குது, இதெல்லாம் எங்கே கொண்டு போய் விடுறதுன்னு தெரியல. உங்கவுங்க நீங்கள் நீங்கள் அனுபவிச்சாதானே. அந்த தின்னே தீத்த மாமியார் தான் இந்த அவங்க புருஷனையும் வளர்த்துருப்பாங்க, அப்படி போட்டு தானே வளர்த்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு தமிழ் கலாச்சாரத்தில் அடையாளமா? நாளை மின்னி தமிழ் கலாச்சாரம்னா என்னன்னே இல்லை. அங்கங்கே வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே புடவை கட்டிட்டு நகை போட்டுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு இங்கே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க தமிழ் பையனை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, நீங்கள் எந்த பையனை வேணாலும் இப்போ அயல்நாட்டுக்கு வெளியில் போகிறீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட விஷயம். ஆனால் உடை இப்போ வெளிநாட்டோட அந்த இது மோகம் போதா அவங்கள பார்த்து நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்கன்னாக்கா, இது சுடிதார்லேருந்து பேண்ட்டுக்கு மாறினீங்க. இப்போ பேண்ட்டுலேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா பையங்க மாதிரி ட்ராயர் போட்டுட்டு அரை ட்ரௌசர் போட்டுட்டு இருக்கீங்க. இது எதில் கொண்டு போய் நிறுத்த போது? இது பேர் தான் தமிழ் கலாச்சாரமாக, தமிழ் பண்பாட்டு முறையாக? எத்தனை வருஷம், 1000 வருஷமாக கட்டி காப்பாற்றினா நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் இந்த மாதிரி கண்ணெதிரே இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து ஆண்கள் பேசினாங்கன்னா உடனே அடக்குமுறைன்றவங்க. அதனால தான் நான் இதை எடுத்து பேசணும்னு நினச்சேன். நான் என் குழுவிலையும் பதிவு பண்ண பெண்கள் குழு தான், யாரும் இதுக்கெல்லாம் எந்த ஆட்சேபனையும் சொல்லலை. ஏன்னா எங்கள் வயசுக்காரங்களுக்கு தெரியும், இவங்க இந்த மாதிரி நடைமுறை நாகரிகங்கிறது போனால் இது அடுத்த தலைமுறை எதில் கொண்டு போய் விடுங்கிறது தெரியும். ஏற்கனவே நம்மளது தட்பவெப்பநிலை ரொம்ப சூடான பூமி நம்மளோட தமிழ்நாடு, அதுக்கு தான் அரிசி சாதம் சாப்பிடுன்னு வச்சாங்க. இன்றைக்கி மாறி போச்சு, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் அந்த தட்பவெப்ப நிலைக்கு தகுந்தாப்புல நீங்கள் உடையாத அணியணும். அப்புறம் இல்லைனாக்கா ஒரு ஒரு ஆஸ்பத்திரிக்காக போய் குழந்தை பிறத்துக்கு நீங்கள் வந்து வைத்தியம் பண்ணிட்டு தான் இருக்க. அந்த உடல் உஷ்ணங்கிறது உங்களுடைய உடம்பையே சீரழிச்சிருங்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பேண்ட்டை போட்டுக்கிறது, அரை ட்ராயர் போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய தட்பவெப்ப நிலைக்கு ஒத்து வருமா? இல்லை இன்னைக்கு கல்யாணம் வசதி வந்த பிறகுதாங்கிறதுக்கு 30 வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இயற்கையான ஒரு குழந்தை பிறறதுக்கே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக இது பண்ணி எல்லா டாக்டரையும் பணக்காரங்களாயிட்டு நீங்கள் ஏழையாகி ரோடுக்கு வந்துடுறீங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு பிள்ளைங்க? இந்த மாதிரியான நாகரிகத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு நடைமுறையில் பெற்றவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ நாகரிகமாக இருங்க. அதாவது ஆபாசமாக உடை உடுத்தாதீங்க. அதை தான் எனக்கு புரியும். அதே மாதிரி சமையலுங்கிறது ஃபாரினில் போனால் நீங்கள் தான் சமைச்சு தரீங்க, அங்கே போய் எந்த இதுலேருந்து வரவழைச்சி சாப்பிட்றீங்க? அதெல்லாம் விட்டுட்டு நல்லபடியாக இருக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.